9 வயது சிறுமிகளை கூட திருமணம் செய்யலாம் அப்படின்னு ஈராக்கில் ஒரு சட்டம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கு. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டைச் சேர்ந்த பலரும் வலதுசாரிகள், இந்த RSS பாஜகவை சேர்ந்தவர்கள் வந்து இந்த தகவலை பரப்பிட்டு வராங்க. பாருங்கள், குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய சட்டத்தை ஈராக்கில் நிறைவேற்றியிருக்கிறாங்க, இவங்களுடைய இதுவே இப்படி தான், பெண்களுக்கு எதிரானவர்கள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி பரப்பிட்டு வராங்க. முதல்ல இந்த தகவல் உண்மையான தகவலா அப்படின்னா பொய்யான தகவல். சட்டம் நிறைவேறியதாக யாருமே வெளியிடலை, செய்தி வெளியிடல. சட்டம் நிறைவேறப் போகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிடுறாங்க. அதை வந்து இவங்க என்ன செய்கிறாங்கன்னா தமிழ்நாட்டில் சட்டம் நிறைவேறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பரப்பிட்டு வராங்க. என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கும்போது ஈராக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் அப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டுட்டு வர்றார். 9 வயசானாவே திருமணம் செய்யக்கூடிய அனுமதி வந்து பெண்களுக்கு வேணும், அவங்களுடைய தந்தைமார்களுக்கு வேணும்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை கொண்டு வர்றார். அதை அங்கே இருக்கக்கூடிய ஈராக் பார்லிமெண்ட் உறுப்பினர்களே எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அது சட்டம் நிறைவேற்றப்படவே இல்லை. ஆனால் அப்படி ஒரு சட்டம் நிறைவேறியதாகவே என்ன செய்கிறாங்க, தகவல்களை பரப்பிட்டு வராங்கன்னு நம்ம பார்க்க முடியுது. ஒரு ஃபேக் நியூஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுடைய திருமண வயது அப்படிங்கிறது வந்து உலக நாடுகளில் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கும்போது 117 உலக நாடுகளில் சிறுமிகள் திருமணம் செய்வதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது நம்ம 18 வயசு நிர்ணயிச்சிருக்கிறோங்கல்ல, இந்த 18 வயசுக்கு கீழேயே நீங்கள் திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற அனுமதி வந்து உலகத்தில் 117 நாடுகள் வந்து இப்போ வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வராங்க. அதில் அமெரிக்காவும் ஒன்று. இப்போ இந்த விஷயத்தை வந்து திருமண வயது விஷயத்தை வச்சு இஸ்லாமியர்கள் தொடர்ந்து பல முறை டார்கெட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. குழந்தை திருமணத்தை ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு இஸ்லாமியர்கள் தான் தொடர்ந்து டார்கெட் செய்யப்படுறாங்க. ஆனால் உலகத்தில் 117 நாடுகள் என்ன செய்கிறாங்கன்னா 18 வயசு கீழே உள்ளவங்களுக்கு திருமணம் செய்து வைப்பதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. அமெரிக்காவில் மட்டும் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவாய், அதே போல் இன்னொரு கன்சாஸ் அப்படிங்கிற ஒரு 2 மாநிலங்கள். இந்த 2 மாநிலங்களில் வந்து அவங்க ஏஜ் லிமிட்டே இல்லை. பெண்களுக்கு வந்து எந்த வயசில் திருமணம் செய்யலாம் அப்படிங்கிற ஏஜ் லிமிட்டவே அவங்க வந்து கொடுக்கல. அப்போ அவங்க எந்த ஏஜ்லாம் என்ன செஞ்சுக்குவாங்க, அவங்க இஷ்டத்துக்கு திருமணம் முடிச்சுக்குவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குது. இதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 21 ஸ்டேட்ஸில் வந்து அமெரிக்காவில் கூடிய 21 மாநிலங்களில் 16 வயதானாவே திருமணம் முடிச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 மாநிலங்களில் வந்து 17 வயதானாவே திருமணம் முடிச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்தியாவிலையுமே இந்த பிரச்சனை வந்து இருந்துட்டு இருக்கு. அதாவது பழங்குடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 வயசு கீழே கல்யாணம் பண்ணிடுவாங்க. அப்படி கல்யாணம் செய்பவர்களை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா காவல்துறையினர் போக்சோ சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. நீலகிரி மாவட்டத்தில் இது நம்ம கேள்விப்படுறோம். 17 வயதான ஒரு பெண்ணவோ இல்லை 16 வயதான பெண்ணவோ ஒருவர் வந்து திருமணம் முடிச்சார் அப்படின்னா ஒரு போக்சோ சட்டத்தில் கைது பண்ணி நிறைய இளைஞர்கள் பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ரிப்போர்ட்ஸ்லாம் வருது. இப்போ நம்மை பொறுத்த வரைக்கும் இந்திய நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 18 வயசு அப்படிங்கிறத நிர்ணயம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இதுவே வந்து குறைவு அப்படின்னு தான் பெரும்பாலானவர்களால் சொல்லப்படுது. கல்வியாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த 18 வயசு அப்படிங்கிறதுனால அவங்களால வந்து ஒரு இளங்கலை படிப்பு தான் படிக்க முடியும், அதுக்கு மேலே வந்து உயர் முதுகலை படிப்போ அல்லது ஆராய்ச்சி படிப்போ படிக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. அதனால் அந்த திருமணம் அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படிங்கிறது தான் கல்வியாளர்கள் வலியுறுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் வந்து வெளிநாடுகளில் நம்ம எடுத்துக்கும் போது அப்படி 18 வயதுங்கிறதே ரொம்ப ரேராக இருக்குது. இப்போ இந்தியாவில் 18 வயது அப்படிங்கிறத ரொம்ப ஆக்டிவாக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெளிநாடுகளில் வந்து அப்படி இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதை வந்து பயன்படுத்தி இதையும் கூட ஒரு இஸ்லாமிய வெறுப்பாக வந்து மாற்றுவதற்கு முயற்சித்துட்டு வராங்க அப்படிங்கிறது தான் இந்த செய்தி மூலமாக நாம் பார்க்க முடியுது. சம்பந்தமான விஷயங்களை கமெண்டில் பதிவு செய்யுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதள